தனுஷுடன் போட்டி போட்டு அயலான், அயலானின் நிலைமை என்ன, வெற்றியா தோல்வியா? வாங்க பார்க்கலாம். அதாவது அயலானோட கதை என்னண்டா, ஏலியன், அதாவது உலகத்தை காப்பாற்ற வரும் ஏலியன். ஹாலிவுட் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஏலியன் வந்து உலகத்தை அழிக்க வரும், அதை அந்த நாட்டு ஹீரோ வந்து காப்பாற்றுவார். இங்கே அதை அப்படியே உல்டாவா ஏலியன் வந்து நம்ம நாட்டை காப்பாற்ற வருது. இங்கே உள்ள அதாவது இந்த பணத்தாசை பிடிச்ச வில்லன்ட்ட இருந்து ஏலியன் காப்பாற்ற வருது. அதுக்கு உதவி செய்கிறாரு நம்ம சிவகார்த்திகேயன். இதுதான் அயலானோட கதை. அதாவது சுமார் 6 வருஷமா இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி என்னதான் இருக்கு இந்த அயலான் அப்படிங்கிறத போய் பார்த்தா உண்மையிலேயே மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி இருக்காங்க ஹாலிவுட் தரத்துக்கு. அதாவது சங்கர் பிரம்மாண்டம்னா அது சங்கர் தான் அப்படின்ற ஒரு பேர் இருந்தது. அதெல்லாம் இனிமே கிடையாது, நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு ரெண்டாவது படத்துலேயே இந்த படத்தோட டைரக்டர் அதாவது ரவிக்குமார் நிரூபிச்சிருக்காரு. இவர் ஏற்கனவே நேற்று இன்று நாளைன்னு ஒரு அற்புதமான படத்தை கொடுத்துருந்தாரு. அவருக்காகவே நிறைய பேர் இந்த படத்துக்கு போவாங்க. அதை அவர் வந்து உண்மையிலேயே நிரூபிச்சிட்டார் ரெண்டாவது படத்துலையும். சிவகார்த்திகேயனுக்கு கொஞ்ச நாள் அவரோட பேர் வந்து கெட்டு போயிருந்தது. அதை வந்து உண்மையிலேயே அதெல்லாம் மறக்கடிக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. சிவகார்த்திகேயனுக்கு வெற்றி ரகசியத்தில் ஒன்று அவரோட படத்தை குடும்பத்தோடு போய் நம்பி பார்க்கலாம். அந்த அளவுக்கு அவரோட படத்தில் ஆபாச வசனங்களோ இல்லாட்டி காட்சிகளோ இருக்காது. குடும்பத்தோடு நம்பி போகலாம். அதை மாதிரி ஒரு படம் தான் இன்னைக்கு பொங்கல் விடுமுறையில் எல்லோரும் குடும்பத்தோட பார்க்கக்கூடிய ஒரு படமாக அயலான் வந்திருக்கு. அதனால் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. குடும்பத்தோடு போய் பார்த்து அதுலேயும் குழந்தைகள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக அயலான் வந்திருக்கு. கண்டிப்பாக சிவகார்த்திகேயனுக்கு இது ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறது உறுதியாயிட்டு. அதனால் நம்பி அயலான் படத்தை பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் அப்புறம் யோகி பாபு அவங்கெல்லாம் அவங்களோட வேலையை அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இதில் ஒரே ஒரு குறை என்னென்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் ஒரு பாட்டு கூட மனசில் நிற்கவே இல்லை. சிவகார்த்திகேயன் படம்னாலே அதில் முக்கியமாக பாட்டு வந்து ஹிட் ஆயிரும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஏஆர் ரஹ்மான் இருந்து கூட பாட்டு ஹிட் ஆகாதுதான் பெரிய மன வருத்தம். ஒருவேளை ஏஆர் ரஹ்மானோட காலம் முடிஞ்சிருச்சு என்னமோ தெரியலை. ஏன்னா முதலாம் ஏஆர் ரஹ்மான்டா படம் எப்படி இருக்கோ இல்லையோ அதில் உள்ள அத்தனை பாட்டும் அந்த மாதிரி அற்புதமாக இருக்கும். ஆனால் அந்த இதெல்லாம் இந்த படத்தில் இல்லை. ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சாரா அப்படின்ட்டு நினைக்க வேண்டிய நிலைமையில ஆயிட்டு இந்த படம். அதாவது எந்திரன் படத்தில் உள்ள பாட்டெல்லாம் அப்படியே வரிகளை மாற்றி போட்ட மாதிரி தான் இருக்குது. அது ஒன்று தான் இந்த படத்தில் உள்ள குறை. இன்னொன்று, இப்போ வர்ற பெரிய பெரிய ஹீரோவெல்லாம் இப்போ ஒரே கஞ்சா கடத்தல் படத்தில் தான் நடிச்சிட்டு இருக்காங்க. குடும்பத்தோட யாரும் போய் பார்க்க முடியலை. படம் ஃபுல்லாக கஞ்சாவை கடத்திட்டு கடைசியில் கிளைமேக்ஸில் இப்படியெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த காலத்தில் உள்ள பெரிய பெரிய ஹீரோவெல்லாம் நடிக்கிற படம். அப்படியாப்பட்ட படங்களுக்கு மத்தியில் குடும்பத்தோட போய் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படமாக அயலான் வந்திருக்கு. குறிப்பாக குழந்தைகள் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புத படமாக இந்த அயலான் இருக்குது. கண்டிப்பாக அயலான் வந்து வெற்றி படம் அப்படிங்கிற உறுதியாயிட்டு, கேப்டன் மில்லர் படத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிறது தெரியலை. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அதையும் பார்ப்போம். ஜெயிச்சது கேப்டன் மில்லரா அயலானா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.
<laughs> I very happy. Start music.